உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். என்னோட தென்காசி சுப்பிரமணியன் ஜன்னலுக்கு உங்கள் எல்லாத்தையுமே நான் வரவேற்கிறேன். நான் சென்ற காலோனிலே சொன்ன மாதிரி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வந்து ஊர் சேரி அரசியல், சரிங்களா? அது ஊரில் வந்து உயர்ந்த ஜாதிங்களெல்லாம் வச்சுருக்காங்க, சேரியில் வந்து தாழ்ந்த ஜாதிங்களெல்லாம் வச்சுருக்காங்க. இது தமிழ் அரசர்கள் வந்து காலங்காலமாக பின்பற்றி வரக்கூடியது அப்படின்னு சொல்லி பல போலித்தனமான வரலாறுகளை திரித்து இந்த திராவிடர்கள்லாம் நிறைய பேசிட்டு வர்றதை பார்க்குறோம். அது உண்மையா அப்படிங்கிறத நிறைய கல்வெட்டு சான்றுகளோட நம்ம சேர்த்தே வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இதுதான் நீங்கள் என்னோட சேனலில் பார்க்குற மொதல் வீடியோ அப்படின்னா, நான் தென்காசி சுப்பிரமணியன், ஒரு வரலாற்று வரைவியலாளர். என்னோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வரலாறு தொடர்பாக நிறைய காணொளிகள் போட்டு வரேன். அதெல்லாம் தொல்லியல், தமிழர் தேச தொல்லியல்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலாறு தொடர்பான அத்தனை காணொளிகளையும் வந்து பார்க்கலாம். ஆரம்ப கட்டத்தில் என்னோட காணொளிகள்லாம் சரியாக ஒலி கேட்கலை அப்படின்னு சொன்னனால ஒலி சரியாக கேட்கக்கூடிய காணொளிகள்லாம் ஒரு போட்காஸ்ட்னு போட்டு வச்சுருக்கேன், அதுலேயும் கூட நீங்கள் பார்க்கலாம். ஈழத்தில் வந்து பாண்டியர்கள் தான் வந்துட்டு ஒரு கிமு 7ஆம் நூற்றாண்டு வரை, அதாவது பாண்டியர்களோட இரண்டாம் சங்க தலைநகரமாக சொல்லப்படுற இந்த துவாரகை, இந்த மாதிரி கபாடபுரம் இருக்கு இல்லையா, அதுக்கு துவாரகைன்னு இன்னொரு பேர். அப்போ துவாரகை அப்படிங்கிறது ஈழத்தோட திரிகோணமலை பகுதியில் உள்ள அந்த உங்களுக்கு மாவலி கங்கை ஆறு வந்து கடலில் கலக்கும் ஒரு இடத்துல, திரிகோணமலை பேசின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் துவாரகை இருந்தது அப்படின்னு சொல்லி வந்து நிறைய மகாவம்ச குறிப்புகளோடெல்லாம் போட்ட காணொளிகள் எல்லாம் வந்து இருக்கு, சரிங்களா? அப்போ இந்த பாண்டியர்கள் வெளியிட்ட கல்வெட்டுகள், காசுகள், இதை பற்றிலாம் ஆய்வு கட்டுரைகள், ஒரு 5 ஆய்வு கட்டுரைகள், சில இது உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் இதிலெல்லாம் கூட வந்து வெளியாயிருக்கு. அதெல்லாம் தொகுத்து ஒரு நூலாகவும் போட்டிருக்கேன். அந்த நூலை வாங்க முடிஞ்சவங்க வாங்கி படிங்க. இல்லாட்டினா நான் சொன்ன மாதிரி இந்த தொல்லியல் பிளேலிஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா சங்ககால ஈழத்தில் பாண்டியர் ஆட்சின்னு சொல்லி ஒரு நூல், ஒரு வீடியோ இருக்கும். நூலை வாங்க முடியாதவங்க அதை வாங்கி வந்து படிச்சுக்கோங்க. இதே மாதிரி தமிழ் தேசிய அரசியல் இது பற்றியும் ஒரு பிளேலிஸ்ட் வந்து இருக்கும். இதே மாதிரி தமிழ் தேசிய பார்வையில் திரை விமர்சனங்கள் இது பற்றியும் இருக்கும். ஏன்னா இப்போ வேல்பாரி மாதிரி ஒரு டுபாக்கூர் நாவல்களை படம் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிளம்பியிருக்காங்க. ஏற்கனவே காவல் கோட்டம்னு சொல்லி கள்ளர்களோட வரலாற்று திருச்சிலாம் வந்து நிறைய படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் உண்மைக்கு வந்து அப்படி இல்லைன்னு சொல்லி நான் வள்ளுவர் கோட்டத்தில் பேசின ஆரம்ப கட்டத்து காணொலிகள்லாம் என்னோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோடு பண்ண மொதல் வீடியோவே அதுவாக தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருப்போம். அதனால் இந்த பிளேலிஸ்டெல்லாம் இந்த வீடியோ முடிச்சுட்டு போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா இதில் கூறப்பட்ட விஷயமும் வந்து உங்களுக்கு சிங்க் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்து வருவோம். இந்த புறஞ்சேரியில் வந்து பல்லர்களையும் பறையர்களையும் வந்து ஒடுக்கி வச்சுட்டாங்க இப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது உண்மையா அப்படின்னு பார்த்தா புறஞ்சேரியில் வந்து பல்லர்கள் பறையர்கள் இருந்தது உண்மைதான். ஆனால் அது ஒதுக்கி வச்சுட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அப்படி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முல்லை நிலத்தோட ஊர் பெயர்களுக்குன்னு வந்து கருப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு திணைக்கும் வந்து ஊர் பெயர்கள் வந்து கொஞ்சம் மாறும். குறிஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சீரூர், சிறுகுடி இப்படின்லாம் சொல்லுவாங்க. நெய்தல்லையும் மொதல் அப்படிதான் இருந்துச்சு. அப்புறம் மருதம்லாம் வளரையில் அதில் உள்ள உபரி உற்பத்தியை வந்து வணிகம் பண்ணுறதுக்காக நெய்தலில் உள்ள ஊர்கள் வந்து பட்டினம், பாக்கம் இப்படியெல்லாம் வந்து மாறிச்சு. இப்போ இப்படி தான் இருந்துச்சு இந்த குறிஞ்சியும் நெய்தலும். முல்லை வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஊர் பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாடி, சேரி, பள்ளி, வன்னி இப்படியெல்லாம் வந்து இருக்கும். வன்னிங்கிற பேர்லாம் ஈழத்தில் உள்ள காடுல உள்ள ஊர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வன்னி அப்படின்னு இருக்கும். அப்போ இதெல்லாம் காடுகளை சார்ந்த ஊர்கள், சரியா? பட்டின்னு இன்னைக்கு இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து பெரிய அளவு காடுகளை சார்ந்த வயல்கள் இல்லை விவசாய நிலங்கள் உள்ள இடம்தான், சரியா? அப்போ வந்து அதையும் நம்ம வந்து சேர்த்தே பார்க்கணும். இந்த பாடி அப்படிங்கிறது வாடின்னு கூட சில இடங்கள்ல இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஓகே, அப்போ இதெல்லாம் முல்லை நில ஊர்கள் தான். இதில் வந்து இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட ஜாதிகள்னு சொல்லி இந்த திராவிடர்கள், தலித்தியவாதிகள் ஒரு சில கம்யூனிட்டியை கட்டமைச்சு வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களும் இருப்பாங்க. பார்ப்பனர்கள் இருந்த சேரி கூட இருக்கு, பார்ப்பனச்சேரி அப்படின்லாம் வந்து இருக்கு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, புதுச்சேரின்னு சொல்லி எக்கச்சக்க சேரிகள் வந்து இருக்கு. உம்பளச்சேரின்னு ஒன்று இருக்கு. உம்பளச்சேரியில உள்ளது உம்பளச்சேரி மாடுகள்லாம் இருக்கு. இப்போ மாடுகளை வளர்க்கக்கூடிய பெரும் உழவு சார்ந்த சமூகங்கள் எல்லாம் வந்து இந்த சேரியில தான் வந்து இருக்காங்க. அப்போ சேரினா வந்துட்டு அது ஏதோ தாழ்த்தப்பட்ட ஜாதிகள் மட்டும் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதே வந்து போலி அப்படின்னு வந்து தெரிஞ்சு போச்சு. அப்படி வந்து ஒன்று கட்டமைச்சிருக்காங்க, அதுதான் உண்மை. சரி, அப்போ ஊரு அப்படின்னா அதுல வந்து இன்னைக்கு உயர்ந்த ஜாதிகள்னு சொல்லி சில வேற மூலச்செலவு பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் ஊர்ல இருந்தாங்களான்னு பார்த்தாங்கன்னா அப்படி கிடையாது. அதுக்கு ரிவர்ஸா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவங்க பறையர்கள், பல்லர்கள் இவங்க தான் வந்து சேரியில இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. ஆனா அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து ஊர்ல இருக்கக்கூடிய சில கல்வெட்டுகளே கூட இருக்கு, சரிங்களா? இப்போ இந்த கல்வெட்டுகளை பத்திலாம் சொல்றேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி தீண்டாச்சேரி அரசியல் இதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இந்த தீண்டாச்சேரி அரசியல் பத்தி பார்த்தீங்கன்னா 2014 அப்படின்னு நினைக்கிறேன். கூர்ங்கோட்டவர்னு என்னோட முகநூல் பக்கம் வந்து ஒன்று இருக்கும். அதோட லிங்க் கூட என்னோட அபவுட் பேஜில் வந்து இருக்கும். அதை நீங்கள் பார்த்து வந்து அந்த பேஜில் போய் பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக தீண்டாச்சேரின்னு தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். தீண்டாச்சேரி பற்றி மொதல் ஒரு தமிழ் தேசிய பார்வையில் தீண்டாச்சேரிக்கும் தீண்டாமைக்கும் எந்த தொடர்புமே கிடையாதுன்னு எனக்கு தெரிஞ்சு மறுத்த மொதல் கட்டுரை அதில் தான் வெளியாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த தீண்டாச்சேரியை பற்றி என்னென்ன தகவல்கள் எல்லாம் நாங்கள்லாம் தமிழ் தேசியத்துக்கு வர்றதுக்கு முன்னோட்டி இருந்துச்சு அப்படின்னா, தீண்டாச்சேரினா அதில் வந்து தீண்டத்தகாதவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க, அவங்க தான் பறையர்கள் பல்லர்கள் இப்படியெல்லாம் வந்து சொல்லி ஏமாற்றி வச்சுருந்தாங்க. உண்மைக்கும் பார்த்தீங்கன்னா பறையர்கள் இருக்கக்கூடிய சேரி சில இடங்கள்ல உளப்பறையர் சேரின்னே தனியாக இருக்கும். அதாவது இந்த பறையர்கள் உழு நிலங்களை வச்சுருப்பாங்க, அவங்களே உழுதுண்ட வாழ்வார்கள். சரிங்களா? அப்படி இருக்கவங்களுக்கு தனி சேரியெல்லாம் இருந்துச்சு. அப்போ பறையர்கள்லே ஊர் பறையர்களுக்குன்னு தனி சேரியெல்லாம் கூட இருந்திருக்கு. அப்படிங்கெல்லாம் தீண்டாச்சேரியில இருந்தது பறையர்கள் இல்லை, பல்லர்களுமே கிடையாது தீண்டாச்சேரியில். ஓகே, அப்போ தீண்டாச்சேரியில் வந்து யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்ணார்கள் இருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள், அதாவது இன்னைக்கு வந்து முடித்திருத்துவோராக மட்டும் கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சமூகம், இந்த ரெண்டு பிரிவுகள் தான் வந்து இருந்தாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பிரிவுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தீண்டான் அப்படின்னு ஒரு செக்டும் உண்டு, அதே மாதிரி தீண்டுவான் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவும் வந்து உண்டு. சரிங்களா? அப்போ இவங்க தீண்டி தொழில் பண்ணுவாங்களா தீண்டாம தொழில் பண்ணுவாங்களாங்கிற பொறுத்து தான் இது வந்து மாறுது. அப்போ வந்துட்டு இதுக்கும் வந்து தீண்டாமைக்கும் வந்து தொடர்பே வந்து கிடையாது. இது வந்து அந்த தொழில் பண்றவங்க வந்து எப்படி பண்றாங்கங்கிற பொறுத்து தான் மாறுமே தவிர அவங்கள மித்தவங்க எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கங்கிறத பொறுத்து மாறாது. ஏன்னா தீண்டான் அப்படிங்கிறதுக்கு அப்படியே எதிர்ப்பதம் தான் தீண்டுவான் அப்படிங்கிறது. சரியா? தீண்டான் தீண்டுவான் இது ரெண்டும் வந்து அப்படியே எதிர் எதிர்ப்பதங்கள். இது ரெண்டுமே ஒரே கம்யூனிட்டிக்குள்ளதான் வந்து இருந்துச்சு. அப்போ வந்து ஒருத்தங்களை தாழ்த்தப்பட்டவர்கள் ஒருத்தவர்களை உயர்ந்தவர்கள் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆனால் அப்படி சொல்லி தான் வந்து நம்மளை ஏமாற்றி வச்சிருக்காங்க. இந்த வண்ணார்கள்லையும் மருத்துவர்கள்லையும் தீண்டான் தீண்டுவான் இந்த ரெண்டு பிரிவுகள் இருக்குது. பாவாணரும் அவரோட நூலில் வந்து எழுதி வச்சிருக்காரு. சரியா? இப்போ இந்த மருத்துவர்கள் இவங்க தீண்டாச்சேரியில் இருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்ணார்கள் இவங்களும் வந்து தீண்டாச்சேரியில் இருக்காங்க. இந்த வண்ணார்களில் வந்து வண்ணாத்திகள் அவங்க பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல அவங்களும் மருத்துவச்சிகளா வந்து இருப்பாங்க. ஓகே, இப்போ இந்த மருத்துவர்கள் இவங்கெல்லாம் பார்ப்பனர்களோட நெருங்கிய தொடர்புடையவர்கள் தான். பாப்பையா பாப்பம்மா இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பெயர்களெல்லாம் அதிகமாக இந்த வண்ணார்களும் மருத்துவர் சமூகத்தை சேர்ந்தவங்களும் தான் வந்து வச்சிருப்பாங்க. இவங்க தான் பார்ப்பன குழுக்களே. இவங்க வந்து தீண்டாமையில வந்து பண்ணி தமிழர்கள் தமிழரசர்கள் ஒடுக்கி வச்சிருந்தாங்கன்னு சொல்லுது முழுக்க முழுக்க ஹம்பக். எனக்கு தென்காசியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ரொம்ப உயரத்துலேருந்து கீழே விழுந்து சில இடங்கள்லாம் பிடிச்சிக்கிச்சு. டாக்டர்கிட்ட காட்டி எந்த இதுவும் தீரவே இல்லை. அப்போ வந்து என்ன வந்து ஒரு மருத்துவர் அவர் தான் வந்து சரி பண்ணார். அவர் ஏதோ இந்த வன்மக்கலைகள்லாம் கருத்து வச்சுக்குவார் போல். முதுகில் ஏதோ முட்டையெல்லாம் வச்சு பின்னலெல்லாம் போட்டு அதை எடுத்து விட்டார். அப்புறம் அந்த வயிறை கவுற மாதிரி அந்த ஃபீலே வந்து இல்லை. இப்படி தான் தென்காசியெல்லாம் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் வந்து இருந்துச்சு. ஓகே, இப்படி இதெல்லாம் நினைவு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கல்வெட்டு ஆதாரங்கள் இதுக்கு வந்து போகும். இந்த இப்போ நான் சொல்ல போகிற இந்த பறையர் பற்றிய கல்வெட்டு வந்து களப்பிரர்கள் பற்றி என்னோட காணொலியில் ஸ்க்ரீன்ஷாட்டாகவே இருக்கும். நீங்கள் களப்பிரர் பற்றி 4 வீடியோ போட்டிருப்பேன். அதில் போய் இந்த பார்த்தீங்கன்னா இந்த பறையர் கல்வெட்டு வரிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நான் திருப்பியும் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். ஓகே, இப்போ இந்த பறையர்கள் பற்றி இந்த கல்வெட்டு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பறையர்கள் தான் பார்ப்பனர்கள் அப்படிங்கிறதுக்கும் சில சான்றுகளும் வந்து இதில் இருக்குது. இந்த கல்வெட்டை நான் படிக்கிறேன். இது ஆர்கியாலஜிக்கல் ரிப்போர்ட் நம்பர் 167, 1902ஆம் ஆண்டு எடுத்த அறிக்கை. சரிங்களா? இதில் உள்ளதை அப்படி படிக்க கேளுங்க. ஸ்ரீ திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு ஆண்டு 5வது, அதாவது ராஜராஜ சோழனோட 5வது ஆண்டுல அதை கொடுத்துருக்காங்க. உடையார் திருமாணிக்குழி ஆளுடையார் கோவிலில் திருக்காமக்கோட்டத்து பெரிய நாச்சியாருக்கு. இந்த கோயிலை வந்து சொல்றாங்க திருமாணிக்குழி ஆளுடையார் கோவில். அதுல வந்து திருக்காமக்கோட்டம் பெரிய நாச்சியார். அந்த கோவில் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்கும் போல, அதுல நிறைய கோயில்கள் வந்து இருக்கும். அதுல வந்து பெரிய நாச்சியார் அவங்க திருக்காமக்கோட்டத்துல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாலிப்பாடி நாட்டு ஜெயங்கொண்ட சோழ சதுர்வேதி மங்கலத்து தென்பிடாகை மணற்குடியில் இருக்கும் ஊர்பறையன். தெளிவா சொல்லிட்டாங்க ஊர்பறையன் அப்படின்னு. அப்ப சேரியில மட்டும்தான் பறையர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி ஏமாத்தி வச்சிருக்காங்க இல்லையா, அதுவே தப்பு. இந்த ஊர்பறையர்னு ஒரு பிரிவே வந்து இருக்கு பாருங்க. அதே மாதிரி உளப்பறையர்லாம் இருக்குது. அந்த கல்வெட்டு நம்ம வேற என்னைக்காவது படிப்போம். இப்போ இந்த இவங்க ஊர்பறையர்கள் மட்டும் கிடையாது, இன்னொன்னு ஒன்று சொல்றாங்க பாருங்க, மண்டை சோமனான ஏலிசை மோகப்படைச்சன் அப்படிங்கிறாங்க. இதுல இந்த மண்டை சோமன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த சோமன் அப்படிங்கிற அந்த பேர் இருக்கு இல்லையா, அதுதான் சான்ஸ்கிரிட்ல வந்துட்டு சோமயாஜி அப்படின்னு சொல்லி அந்த பறையர்களுக்கும் வந்து பாண்டியர்கள் வந்து பழங்காலத்துல நிலமெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இது பாண்டியர் செப்பேடுகள்ல வந்து நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி நீங்க நாயன்மார்கள் பெயர் எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், அதுல வந்து சோமாசி மாற நாயனார் அப்படின்னே வந்து இருக்கும். அவர் வந்து ஒரு அந்தணர், அதாவது அவர் இந்த மண்டை சோமன் போன்ற ஒரு பறையர் சார்ந்த பிரிவாக தான் வந்து இருக்கணும். இதையும் நாம இது மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம்.
பங்குனி மாதம் முதல் வைத்த சந்தி விளக்கு ஒன்றுக்கு, இப்படியெல்லாம் பற்றி அவர் என்னென்னலாம் வந்து தானம் வந்து அந்த கோயிலுக்கு கொடுத்தாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கல்வெட்டு ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இந்த வந்து மணற்குடியில் இருக்க இந்த ஊர்பறையர் வந்து 7 அந்த இடமே வந்து சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்மளை எப்படி ஏமாத்தி வச்சிருக்காங்க, சதுர்வேதி மங்கலம்னா அதுல வந்து பிராமணர்கள் மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு கிடையாது. நான்மறையோர் அப்படின்னு சொல்லப்பட்டவங்களே வந்து பறையர்கள் தான். ஏன்னா கேரளால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அந்த சாக்கை கூத்து ஆடுறவங்க வந்து இருக்கிறாங்க பேக்வேர்டு கம்யூனிட்டியில. அவங்கள சங்க இலக்கியங்கள் ரொம்ப பழைய இலக்கியங்களே அவங்கள பத்தி சொல்றாங்க. அவங்க வந்து பறையூரை சார்ந்த நான்மறையோர், அவங்க சாக்கை கூத்தாடக்கூடியவங்க அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துலையும் வந்து இவங்க அதே தான் வந்து சொல்றாங்க, அந்த பறையர்களை தான் வந்து சொல்றாங்க. ஏன்னா இந்த நான்மறையோர் அப்படிங்கிறவங்க வந்து ஏழிசை பார்ப்பனர் அப்படின்லாம் சில கல்வெட்டுகள்லாம் வந்து இருக்கும். அதை வந்து இந்த களப்பிரர்கள் பற்றி காணொலியில் பார்த்தீங்கன்னா அதை பற்றி சொல்லியிருப்பேன். இந்த இடத்துலையும் அந்த ஏழிசை மோகப்படைச்சன் அப்படிங்கிறது அந்த பறையரோட பேரு, அவரோட பட்டப்பேர்னே வந்து சொல்றாங்க. அப்ப இவங்க வந்து ஏழிசை படைத்த பறையர்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா சதுர்வேதி மங்கலத்துல வந்து அடிமைகளாகவும் பிராமணர்களுக்கு பறையர்கள் இருந்திருக்கலாம். இந்த கல்வெட்டை நிறைய பேர் திசை திருப்பி உருட்டின வரலாறுலாம் வந்து இருக்குது. ஆனா இந்த ஏழிசை மோகப்படைச்சன் அப்படிங்கிறதுல நமக்கு தெரியும், அவங்க ஏழிசை பார்ப்பனர், ஏழிசை மறையோர்னு சொல்லப்பட்ட ஒரு பார்ப்பன பிரிவை சேர்ந்த ஊர்பறையர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஒரு கல்வெட்டுலேயே பாருங்க எத்தனை தகவல் வந்து இவங்க கட்டமைச்சு வச்ச தகவல் வந்து உடைந்து போகுது அப்படின்னு. இப்போ இது வந்து பறையர் பற்றிய ஒரு முக்கியமான கல்வெட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பல்லர்கள் பற்றி ஒரு கல்வெட்டு. இது வந்து எங்க இருக்குன்னா விருதுநகர்ல வந்து ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டத்துல ராஜபாளையம் வட்டத்துல வந்து இருக்கு. ஊர் வந்து முதுகுடி, சரிங்களா? முதுகுடி அப்படிங்கிற இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள்ல வந்து சீரூர் மன்னர்களுக்கு வரும், வேளிர்களுக்கு வரும், வேந்தர்களுக்கும் வந்து வரும். இந்த மாதிரி ஒரு ஊர்ல வந்து இருக்கக்கூடிய பல்லர்கள் பத்தி சொல்றாங்க. இது குலசேகர பாண்டியன், அதாவது மார்க்கோ போலோ வரையில வந்து அவர் முக்காவாசி உலகம், அதாவது அவர் ஐரோப்பால இருந்து கிளம்பி அந்த ரஷ்யா, சைனா, மங்கோலியாவுடையெல்லாம் போய் சைனால போய் திருப்பி தென்கிழக்காசியாவுடைய கடல்ல இறங்கி பாண்டிய நாடு வர்ற வரைக்கும் பயணப்பட்டு வந்திருக்காரு. அப்படி பாண்டிய நாடு வரையில அந்த பாண்டிய நாடு தான் உலகத்திலே பணக்கார நாடுன்னு சொன்னார். அது யாரோட ஆட்சி காலத்துலனா இந்த குலசேகர பாண்டியனோட ஆட்சி காலத்துல தான். இப்போ இந்த குலசேகர பாண்டியனோட காலகட்டத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு குடும்பர்களை பத்தி வந்து சொல்றாங்க. உடனே குடும்பர்னா அது வந்து வேற யாரையோ குறிக்கும், அது பல்லர்களெல்லாம் குறிக்காது அப்படின்னு சொல்லி இந்த கல்வெட்டை வச்சு நழுவ முடியாது. ஏன் அப்படின்னா இந்த கல்வெட்டுல வந்து அந்த குடும்பரோட பேரே வந்து பெரிய தேவ பல்லன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க, சரியா? அதையும் நம்ம வந்து சேர்த்து பார்க்கணும். இப்போ இந்த கல்வெட்டை வந்து வாசிக்கணும் பாருங்க.
ஸ்வஸ்தி ஸ்ரீ குலசேகர தேவருக்கு யாண்டு ஏழாவது கருங்குளத்திற்கு ஒரு பலி உண்டானபடியாலே இப்படிக்கு இவ்வூர் குடும்பரில், நல்ல கவனிங்க, ஊர் குடும்பர் அப்படின்னு தெளிவா சொல்லுதான். பெரிய தேவ பல்லன் அணை வெட்டி போகையாலே இவன் மகளுக்கு ஊரார்கள் இட்ட உதிரப்பட்டி கொடுத்தபடிக்கு நிலம் அரைமா நிலம் சந்திராதித்த குலமானிய மாயனுடையார்கள் ஆக அப்படின்னு சொல்லி அதுலயும் கீழே ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படின்னு போட்டு அவங்களோட கையெழுத்தெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த இடத்துலையும் பாருங்க நிறைய விஷயங்கள் வந்து உடையுது. அதாவது இவர் வந்து ஒரு ஊர் குடும்பர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஊருங்கிறது இங்க மருத நிலம் இல்லையா? சேரி, பாடி, பள்ளி, வன்னி இதெல்லாம் வந்து முல்லை நில ஊர்கள். மன்னிங்கிறது ஈழத்தமிழர்களோட வட்டார வழக்கு முல்லை நில ஊர்களுக்கு, சரியா? இப்போ இந்த இடத்துல வந்து இந்த ஊர் குடும்பன், இவரோட பேர் பார்த்தீங்கன்னா பெரிய தேவ பல்லன். இவர் வந்து என்ன பண்ணாருன்னா ஒரு அணை வந்து அதுல ஏதோ வந்து உடைப்பு ஏற்பட்டுச்சு, அதை சரி பண்ணையில வந்து இவர் உயிரை வந்து விட்டுட்டார். அதனால இவர் ஒரு மாவீரர் மாதிரி கருதி இவருக்கு குலசேகர பாண்டியனோட அரசாங்கம் வந்து ஒரு ஊர் மக்களை எல்லாம் வச்சு ஒரு உதிரப்பட்டி நிலத்தையே வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அப்படிங்கிற அந்த பள்ளர் பறையர்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு சேரியில மட்டும்தான் இருந்தாங்க அப்படிங்கிறது பொய். அதே மாதிரி இந்த பார்ப்பனர்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு ஊர்ல மட்டும்தான் இருந்தாங்க அப்படிங்கிறதும் பொய். ஏன்னா பார்ப்பனச்சேரி அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம். பல்லர்கள் பறையர்கள்ல ஊர்க்குடும்பர் ஊர் பறையர் அப்படின்லாம் இருக்கிறத பார்க்குறோம். அதிலும் பறையர்கள் வந்து பார்ப்பனர்களாக சதுர்வேதி மங்கலங்களில் ஏழிசை பறையர்களாக இருந்ததெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். இதுதான் 14ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்த நிலைமை. இதை எல்லாத்தையும் நம்ம கிட்ட மாற்றி ஊர்னாலே உசந்த ஜாதிகளுக்கானது, சேரினாலே தாழ்ந்த ஜாதிகளுக்கானதுன்னு அத்தனையும் பொய்களை சொல்லி உருட்டி ஒரு தமிழினத்தை இரண்டா பிரித்து அடிச்சு மோத விட்டுட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு வந்து யாராவது உங்ககிட்ட வந்து இது சேரி பிஹேவியர் அப்படின்னு இந்த பிக் பாஸ்ல வந்து இந்த காயத்ரி ரகுராம் உருட்டின மாதிரி யாராவது உருட்டினாங்கன்னா அவங்ககிட்டலாம் பார்ப்பனச்சேரியை சொல்லுதீங்களா, இல்லை பாண்டிச்சேரியை சொல்லுதீங்களா, புதுச்சேரியை சொல்லுதீங்களான்னு தயவு செய்து திருப்பி கேளுங்க. ஊர் அப்படின்னு சொன்னாங்கன்னா பள்ளர்கள் பறையர்கள் இருக்க எத்தனையோ ஊர் பேர்கள் வந்து ஊருன்னு தான் இருக்குது. இன்னைக்கு அதையே கொஞ்சமா மாத்தி இந்த சென்னை பகுதியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷெட்யூல்டு கம்யூனிட்டிஸ் இருக்கக்கூடிய இடத்த அவங்களெல்லாம் காலனிக்காரங்க அப்படின்னு குறிப்பிடுற ஒரு வழக்கமும் இருக்கு. காலனி அப்படிங்கிற அந்த பேரை பார்த்தீங்கன்னாலும் அதுலேயும் எல்லா கம்யூனிட்டியும் இருக்காங்க. இப்போ நான்லாம் இருக்க இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா காலனி அப்படிங்கிறதுல கவர்மெண்ட் ஸ்டாஃப், அதாவது எல்லா கம்யூனிட்டிக்காரங்களும் இருக்கக்கூடிய இடத்துக்கே காலனின்னு தான் பேர். இப்போ காலனி பசங்க, சேரி பசங்க இப்படியெல்லாம் சொல்லி இது பண்ணுறதே வரலாற்று அளவிலும் முரண், இன்னும் நடைமுறையிலும் வந்து முரணாக தான் வந்து இருக்குது, சரிங்களா? இப்படி எங்கேயோ வந்து ஒரு பொய்யா சொல்லப்பட்ட ஒரு தகவலை எடுத்துக்கிட்டு தமிழ் தேசியம்லாம் வந்து பேசையில ஊரும் சேரியும் பிரிஞ்சு தானே கிடக்கு, அது ஒன்று சேர்க்க முடியுமான்னு எவனாவது கேட்டால், ஊரில் இருக்கக்கூடிய இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவர்களாக கட்டமைக்கப்பட்டிருக்கும் இந்த பறையர்கள் பள்ளர்கள் இருக்கிற இந்த மாதிரி விஷயங்களையும், சேரியில் வந்து பார்ப்பனர்கள் வேற ஏதாவது ஃபார்வேர்டு கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய தமிழ் கம்யூனிட்டி வேளாளரோ இல்லை செட்டியாரோ இல்லை முதலியாரோ இந்த மாதிரி பட்டங்கள் பெயர்களை போடக்கூடிய கம்யூனிட்டிஸ் யாராவது வந்து இருந்தாங்க அப்படின்னா அதெல்லாமே எடுத்து வச்சுக்கிறது வந்து இந்த இடத்துல இந்த காலத்தில் வந்து ரொம்ப தேவைப்படுது. சரிங்களா? அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி ஊர்லேயும் சேரியிலையும் எல்லா சமூகங்களும் தான் வந்து இருந்திருக்காங்க. இப்போ இந்த சேரியில் இருக்கக்கூடியவன்லாம் இதை தான் பண்ணுவான், இப்படி தான் அவன் குணம் இருக்கும்னு சொல்கிறதும், ஊரில் இருக்கவன்லாம் இப்படி தான் இருப்பான், அவன் இதெல்லாம் பண்ணுவான்னு ஒரு குணம் இருக்கும்னு சொல்கிறதும் சுத்த ஹம்பக். அது அந்த மாதிரி தகவல்களுக்கு செய்யப்பட்ட வரலாற்று ஆய்வுல இருந்து அதை பரப்பி கொண்டிருக்க இயக்கங்கள் வர எல்லாமே தவறான கருத்தியல்களான ஆரிய திராவிட தலித்திய பொது உடைமை இந்த மாதிரி சித்தாந்தங்களில் செய்யப்பட்ட தவறான ஒரு ஆய்வு முறையை மேலதான் இவங்க ஒரு கருத்தியலையும் இயக்கங்களையும் கட்டமைச்சு தவற வழி நடத்திட்டு போறாங்கங்கிறத நாம் இதன் மூலமா வந்து புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுனால தான் வந்து இதை பற்றி நான் அடிக்கடி வந்து பேச வேண்டியிருக்கு. சில தகவல்கள் நான் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ரிலேட் பண்ணி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறனால தான் வேறு வேறு காணொலிகளில் சில தகவல்கள் திருப்பி திருப்பி வந்து கூற வேண்டியிருக்கு. அதை வந்து தப்பாக புரிஞ்சுக்காது. சரியா? இந்த மாதிரி தமிழ் அரசர்கள் இவங்களெல்லாம் எதுக்கு வந்து அந்த காலத்துல இருந்தே வந்து பள்ளர்கள் பறையர்களை வந்து கொடுமைப்படுத்தி ஒடுக்கி வச்சிருந்தாங்கன்னு ஏன் பொய் சொல்லிட்டு வராங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காணொளி போட்டிருப்பாங்க. குலசேகர பாண்டியன், ராஜராஜ சோழன் இந்த இரண்டு அரசர்கள் மேல மட்டும் ஏன் வந்து இந்த வடுகர்கள் பிராமணர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஒரு முரண் இருக்கு அப்படிங்கிறத அதுல வந்து சொல்லியிருப்பேன். இப்படியெல்லாம் நம்மக்கிட்ட சொன்னாங்கன்னு வைங்களேன், இதை நாம நம்பணும்னு வைங்க, நம்மளோட பழைய அரசர்கள் தமிழர்கள் யார் ஆட்சி பண்ணாலுமே அவங்க ஜாதி வரியோடு தான் ஆட்சி பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம ஆட்சி அரசியலே வேண்டான்னு அதுல இருந்து ஒதுங்கி நின்றுவோம். அப்போ அந்த ஒதுங்கி இருந்ததை பயன்படுத்திட்டு வெளியிருந்து வந்தவங்க எல்லாம் அந்த அரசியல் அதிகாரத்தை பிடிச்சிட்டு உங்களை வந்து தொடர்ந்து ஆண்டுகிட்டே இருப்பாங்க. நமக்கு ஆளுற ஆசை வரணும்னாலே நம்ம நல்லா ஆட்சி பண்ணுவோம்னு நம்பிக்கை வந்ததானே. நம்ம முன்னோர்கள் எல்லாருமே ஜாதி கொடுமை பண்ணாங்கன்னு போலியா நம்ம தலையில புகுத்தி வச்சுட்டா நம்மளை அதுல இருந்தெல்லாம் மீட்டது வந்து ராமசாமி மாதிரி ஆளுங்க தான் நாமளே நம்பிடுவோம். அதை நம்பிட்டோம்னா அப்புறம் அவங்க தான் வந்து ஜாதி சார்ந்த விஷயங்கள்ல அப்படி நடுநிலையா இருப்பாங்கன்னு நாமளே நம்ப ஆரம்பிச்சிருவோம். அப்படி ஒரு உளவியல் போறதான் வந்து எதிராளிகள் வந்து நம்ம மேல வந்து ஏவி விட்டு நம்மளை வந்து தாழ்வு மனப்பான்மைக்கு உள்ளே போக வைக்கிறாங்க. இல்லை அரசியலே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போக வைக்கிறாங்க. அதுக்காக தான் வந்து இந்த பாண்டியர்களில் மிக புகழ் பெற்ற குலசேகர பாண்டியனையும், சோழர்களில் மிக புகழ் பெற்ற ராஜராஜ சோழனையும் ஜாதி வெறியர்கள்னு சொல்லி போலியாக கட்டமைச்சிருக்காங்க. இப்போ நான் 2 கல்வெட்டுகள் படித்தேன் இல்லையா, பறையர்கள் பற்றியும் பள்ளர்கள் பற்றியும். இது ராஜராஜ சோழனோட ஆட்சி காலத்திலையும் குலசேகர பாண்டியன் ஆட்சி காலத்திலையும் வந்து பொறிக்கப்பட்டது தான். அப்போ நான் வந்து இந்த சு வெங்கடேசன் பற்றி நான் என்னோட சேனலில் போட்ட மொதல் வீடியோ, அப்புறம் இடையில வந்து என்னோட லைவ் டெலிகாஸ்டோட டேப்ல போய் பாருங்கள் என்னோட சேனலில், அதில் வந்து தமிழரசர்கள் மட்டும் ஏன் எதிர்க்கப்படுகின்றனர்னு ஒரு காணொலியும் இருக்கும். அதில் இந்த விஷயங்களை கொஞ்சம் விரிவாகவே பேசியிருப்பேன். அதையும் நேரம் கிடைக்கல பாருங்கள். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நான் எழுதின அந்த வரலாற்று ஆய்வு கட்டுரைகளோட தொகுப்பு நூலையும் படிங்க. ஆனால் ஈழம் வந்து தமிழர்களுடைய ஒரு உரிமை சார்ந்த விஷயம். அது வந்து ஒரு தென்பாண்டி நாட்டோட ஒரு பகுதியாக தான் வந்து சங்க காலத்தில் வந்து இருந்தது. பாண்டியர்களோட இரண்டாம் சங்க தலைநகரமாக சொல்லப்படுற துவாரகை அது கூட வந்து ஈழத்தில் தான் வந்து இருந்துச்சு அப்படின்னு வந்து நிறைய சான்றுகளோட இருக்கக்கூடிய காணொளிகள்லாம் கூட இருக்குது. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த 4 பிளேலிஸ்ட்டு அதெல்லாம் பாருங்கள். நூலை வாங்க முடிஞ்சவங்க வாங்குங்க, இல்லை அது தொடர்பாக வீடியோ போட்டிருப்பேன், அதையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக இந்த காணொளிகளை தமிழ் தேசியம் பேசுகிறவங்க கிட்ட நிறையா வந்து பரப்புங்க. இந்த சேனலில் நான் போட்காஸ்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறையா காணொளிகளில் இன்ஸ்கிரிப்ஷனோட அந்த பக்கங்களெல்லாம் வந்து வெட்டி கூட போட்டிருப்பேன். அதெல்லாம் கூட அவங்க படித்தாங்கன்னா நிறைய சான்றுகளோட இனி நம்ம வரலாற்று ஆய்வுகளை வந்து செய்ய முடியும். சரிங்களா? இதை வச்சு தான் நாம் வந்து தமிழ் தேசிய அரசியலை ஒழுங்காக வந்து கொண்டு போக முடியும். ஆனால் நம்மளோட எதிராளிங்கள்லாம் போலியான வரலாற்று ஆய்வுகளை செஞ்சு அதை வச்சு ஒரு கருத்தியல், போலி கருத்தியல்களை உருவாக்கி அதுக்கு மேலே இயக்கங்களை கட்டமைச்சு அதுக்கப்புறம் தான் அவங்க அரசியலையே வந்து பிடிச்சிருக்காங்க. இப்போ அதை நாம் உடைக்கணும்னா நாம் தெளிவாக வரலாற்று ஆய்வு செஞ்சு அதன் மூலமாக கருத்தியலை வந்து நல்லா இற்றைப்படுத்தி கொண்டு, நல்லா அப்டேட் பண்ணி கொண்டு, ரிஃபைன் பண்ணி கொண்டு, அதன் மேலே இயக்கங்களை கட்டமைச்சு அதை அவங்க மூலமாக வந்து அரசியல் கட்சிகளை வந்து வழிநடத்தினா மட்டும்தான் தமிழ் தேசிய பாதையில் நாம் வந்து வெற்றி பெற முடியும். சரிங்களா? நாம் அடுத்த ஒரு காணொளியில் இதே மாதிரி தமிழ் தேசிய பார்வையில் ஒரு வரலாறு தொல்லியல் சார்ந்த விஷயங்களையோ, இல்லை அரசியல் இயக்க செயல்பாடுகள் சார்ந்த விஷயங்களையோ, இல்லை தமிழ் தேசிய பார்வையில் ஏதாவது ஒரு திரைப்படத்தை விமர்சனம் பண்ணுற அடுத்த ஒரு காணொளியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.